வேணும்னு தான் கர்த்தர் உங்களுக்கு கற்பனா சக்தியை கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்திருக்கிறார். பிசாசு என்ன பண்ண, அந்த விழுந்து போனதில் எல்லாத்தையும் திரிச்சு விட்டுட்டான் பாருங்க. அவன் ஒன்றுத்தையும் உண்டாக்குனது இல்லை. அவன் இருக்கிறது பாருங்க, அன்பை தான் பகையாக மாற்றுறான், அவன் வெறுப்பாக மாற்றுகிறான். விசுவாசத்தை தான் பயமாக மாற்றுறான். பயம்னு ஒன்று அவன் ஒன்றும் உண்டாக்கல, அவன் ஒன்றும் கிரியேட்டர் கிடையாது பாருங்க. இப்படி போட்டதை அப்படி திருப்பிடுறான் அவன். நல்ல விதமாக ஆண்டவர் கொடுத்த விசுவாசம்ங்கிறத அதை நெகட்டிவ் விதமான விசுவாசமாக உண்டாக்கிறான். நிறைய பேர் நம்புறாங்க, நான் தோல்வி அடைஞ்சு அவ்வளோதான் போச்சு, தெருவுக்கு வந்துடுவேன்னு. அது ஒரு விசுவாசம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உன்னுடைய விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுதுன்னார் இல்லையா, அதுவும் ஒரு விசுவாசம் தான் பாருங்க. அது எக்ஸாக்ட் விசுவாசம் தான். அது ஆப்போசிட் டைரக்ஷனில் வேலை செய்யுது, நெகட்டிவாக போகுது, போச்சு அவ்வளோதான் அப்படின்றது ஒரு விசுவாசம் பாருங்க. அதே அப்படி இப்படி திருப்பி நல்ல விதத்தில் கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன், மேலே வருவேன், நான் கண்டிப்பாக இது என்னை தோற்கடிக்காதுன்னு நம்புனீங்கன்னா அது வந்து விசுவாசம். அப்போ பிசாசு வந்து ஒன்றுமே உண்டாக்கலாம். அவன் ஒரு சிருஷ்டிகர்த்தா கிடையாது. அவன் குழப்ப பேர் வழி இருக்கிறத போட்டு குழப்பிட்டு இருப்பான் ஒழிய அவன் ஒன்றுத்தையும் உண்டாக்கலை. விசுவாசத்தை தான் அவன் என்ன பண்ணுறான், பயமா மாற்றுகிறான். அன்பை தான் அவன் என்ன பண்ணுறான், வெறுப்பா பகையா விரோதமாக அவன் மாற்றுகிறான். இப்படி நல்லதெல்லாம் கெட்டதாக மாற்றுறது தான் அவனுடைய வேலையாக இருக்கிறது. அதே மாதிரி தான் இமேஜினேஷன் நல்லதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இமேஜினேஷன் பற்றி தயங்க வேண்டாம், நல்லதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் சொல்கிறார் பாருங்க, இல்லை இது வந்து இந்த மாதிரி ஒரு குரூப்புக்கிட்ட பார்த்துருக்கேன் நாங்கள், அவங்க அதை பற்றி தான் சொல்கிறாங்க, அதனால தான் நான் அதெல்லாம் நம்புறதில்லை, இது தப்பான குரூப்பு, அவங்க அதை பற்றி நீ உட்காந்து அப்படியே இமேஜின் பண்ணு, உலக சமாதானத்தை இமேஜின் பண்ணி அது வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, இதெல்லாம் தப்பு, கிறிஸ்தவத்துக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றாங்க. நான் சொன்னேன், ஏன் அது பண்ணுறாங்கன்னாலே பாருங்கள், யாராவது 15 ரூபா கள்ள நோட்டு அடித்து பார்த்துருக்கீங்களா? இல்லை 75 ரூபா கள்ள நோட்டு அடித்து பார்த்துருக்கீங்களா? அடிக்க மாட்டாங்க. ஏன் அடிக்க மாட்டாங்க? அப்படி ஒரு நோட்டே கிடையாதே. 15 ரூபா நோட்டும் கிடையாது, 75 ரூபா நோட்டும் கிடையாது. அடித்தா என்ன அடிப்பாங்க? 100 அடிப்பாங்க, 500 அடிப்பாங்க, 1000 அடிப்பாங்க, இல்லை 10 அடிப்பாங்க, 20 அடிப்பாங்க, 50. வேறு நோட்டு கிடையாது. எது இருக்குதோ அதைத்தான் கள்ள நோட்டை அடிப்பாங்களே ஒழிய இல்லாத ஒன்று அடித்தா அவனை கழுத்தை பிடிச்சிருவீங்களா உடனே நீங்கள். இது என்ன அதுன்னு ஊரில் இல்லாத நோட்டு நீ அடித்து கொண்டு வந்துருக்கிற 15ன்னு சும்மா நம்பர் போட்டால் நாங்கள் நம்புவோமான்வீங்க இல்லையா? அப்போ கள்ள நோட்டை அடிக்கிறவனுக்கே தெரியுது, இருக்கிற ரியலாக இருக்கிறத வச்சு தான் அவன் அடிக்க முடியும். அதை பார்த்து அதைத்தான் டூப்ளிகேட் பண்ண முடியும். அப்போ சிலர் சொல்கிறாங்க இல்லையா, இமேஜினேஷனை இந்த மாதிரி மார்க்கத்தாரெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்களாக்கும், அவங்க இப்படி பயன்படுத்துகிறாங்களா தப்பான விதத்தில், அதனால தான் எனக்கு பிடிக்கல அது. அப்போ நான் சொல்கிறேன், அவங்க ஜபத்தை கூட தான் பயன்படுத்துகிறாங்க, அது தப்பாயிடுமா? நம்ம ஜபம் பண்ணுறது இல்லையா? அப்போ ஹலோ, அவங்க தியானத்தை கூட தான் பயன்படுத்துகிறாங்க, நம்ம தியானம் பண்ணுறது இல்லையா? எல்லாமே எல்லாத்துலேயுமே நல்லது இருக்குது. நல்லதாக சிலர் தவறான திசையில் திருப்புறாங்களே ஒழிய அவங்க பண்ணுறதுனால இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறது வந்து நம்ம ஒரு பிகம் அ லூசர். நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை இழந்து போயிடுறீங்க. இதெல்லாம் கடவுள் மனுஷனுக்குள்ளே வைத்த ஒரு கெப்பாசிட்டி. இல்லை இல்லை, தியானம் வந்து இப்போ லேட்டஸ்ட் ஃபேடு, அது இப்போ லேட்டஸ்ட் ஃபேஷன் வந்திருக்குது, ஹாலிவுட் ஃபேஷன், எல்லாம் அங்கே தியானம் பண்ணுறாங்களா, அதனால தான் நான் வந்து கிறிஸ்தவன், எனக்கு அதெல்லாம் கிடையாது. யார் சொன்னது? வேதம் சொல்லுது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ நீங்கள் தியானம் பண்ண மாட்டீங்களா? ஹாலிவுட்டில் யாரோ பண்ணுறதுனால இவர் பண்ண மாட்டாரா? கிடையாது. அவங்க ஒருவேளை தப்பாக பண்ணலாம். சிலர் வந்து தப்பான விதத்தில் அதை புரிந்து வைத்திருக்கலாம், வேறு வழியில் பண்ணி கொண்டிருக்கலாம். கடவுள் எப்படி அதை பண்ணணும்னு வச்சிருக்காரோ அந்த வழியில் பண்ணாமல் வேறு தவறான விதத்தில் அதை பண்ணி கொண்டிருக்கலாம், உண்மைதான். ஆனால் வேத வசனம் ரியலான விதத்தை காண்பிக்கிறது. மைண்டை பற்றி மைண்டை புக் ஸ்டோரில் பார்ப்போம், மைண்டை பற்றி நிறைய புக்குங்க இருக்குது. உலக பிரகாரமாக அவங்க எழுதுகிறாங்க. பைபிளை பார்த்து ஒன்று எழுதுறது இல்லை, உலக பிரகாரமாக எழுதுகிறாங்க பாருங்கள். அதனால நான் வந்து அதை நான் நம்ப மாட்டேன். உலக பிரகாரமானவர்களுடைய போதனை மாதிரி இருக்குது அது. அது சரி, எனக்கு போதனையை கேட்டு சார், உலக பிரகாரமாக இருக்குது அது. அது என்ன, பரலோகத்தை பற்றி பேச வேணாமா? தங்க வீதிகளை பற்றி பேசணும், பறந்து போவேன்னு பேசணும். நான் பறந்துருவனாக்கும், நான் தங்க வீதியில் நடப்பனாக்கும், அப்படி ஆக்கும். அப்படி பேசினா நல்ல போதனை. இவர் என்ன பேசிகிட்டு இருக்கிறாரு? மனம்ன்றாரு, சிந்தனைன்றாரு, கற்பனைங்கிறாரு, எண்ணங்கள்ன்றாரு. இதெல்லாம் உலக பிரகாரமான போதனை அப்படின்றாரு. எல்லாத்தையுமே உலக பிரகாரமான சட்டை உலக பிரகாரமானது தான், சாப்பிட்ற சாப்பாடும் உலக பிரகாரமானதான், சாப்பிடல. எல்லாத்துக்கும் கடவுள் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அதனால் இதை விட்டு இதை நன்றாக புரிந்து கொள்ள வேணும். அப்போ பாசிட்டிவ் இமேஜினேஷன்றது அதுதான் கடவுள் இமேஜினேஷன் எப்படி வேலை செய்யணுங்கிறதுக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறார் பாருங்கள். அதை விட்டு தவறி சிலர் இப்போ வேறு விதமாக போகிறாங்க. அந்த பாசிட்டிவ் இமேஜினேஷனை கூட தப்பான விதத்தில் சிலர் இது பண்ணுறாங்க. சிலர் சொல்கிறாங்க இல்லையா, உட்காந்து நீ இப்படியே கற்பனை பண்ணினா அப்படியே அது நடந்துடும்னு. ஒரு விதத்தில் உண்மைதான் அது. ஆனால் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், நாம் அப்படி போதிக்கிறது இல்லை. நான் வந்து இப்படியே உட்காந்து நீ இப்படியே இமேஜின் பண்ணினா எதாவது நடந்துடும்னு சொல்லலை. மைண்டை பற்றி நம்ம அப்படி போதிக்கல பாருங்கள். இருதயம் இருளடைந்திருந்தால், இருதயத்தில் நீங்கள் புது சிருஷ்டி ஆகலைன்னா, நீங்கள் இருதயத்தில் மாற்றப்படலைன்னா மைண்ட் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. மைண்ட் ஒரு பெரிய அந்த மாற்றத்தை வெளியே கொண்டு வர முடியாது. உள்ளேருந்து இந்த மைண்டு வழியாக ஃப்ளோ ஆகுது. அதனால தான் சொல்கிற குழா மாதிரி இந்த மைண்டு இது வழியாக ஃப்ளோ ஆகுது இல்லையா? அப்போ மாற்றப்பட்ட இருதயம், நான் உள்ள புது சிருஷ்டியாக இருக்கிறேன், தேவனுடைய the life of God, தேவனுடைய ஜீவன் எனக்குள்ளே குடிகொண்டிருக்கிறது. அந்த ஜீவனுடைய வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலையில் வந்து காரியங்களை மாற்றக்கூடியதாக இருக்குது எனக்கு. அது என் மைண்ட் வழியாக தான் ஃப்ளோ பண்ணணும். அது மைண்ட் வந்து ஒரு குழா மாதிரி. அப்போ நான் சும்மா உட்காந்து நான் கற்பனை பண்ணியே எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் அப்படி போதிக்கலையே. நான் நல்லா கவனிக்கணும். அதனால தான் ஒரு வாரம் கவனிச்சா போதாது.
சிலர் இருக்கிறாங்க, ஓ அவரா ப்ராஸ்பெரிட்டி ப்ரீச்சரில் எத்தனை கேட்டிருக்கிறீங்க நீங்கள், எத்தனை பிரசங்கம் கேட்டிருக்கிறீங்க நீங்கள்? அப்படிப்பட்ட ஆளுகளை கேட்டு பாருங்கள், ஒரு பிரசங்கம் கூட கேட்டிருக்க மாட்டாங்க. நான் அதெல்லாம் கேட்குறதில்ல, அவர் இது கேட்குறதில்ல, ஏன்னா ப்ராஸ்பெரிட்டி உனக்கு என்ன தெரியும் ப்ராஸ்பெரிட்டி ப்ரீச்சர்? எந்த பிரசங்கம் கேட்டிருக்கிறீங்க? கேட்டதே கிடையாது. கேட்கவே கேட்காம என்னத்தையும் அவனை சொல்கிறது? கேட்டால் சொல்லுவாங்க, இல்லை இல்லை அவர் சொன்னார், எங்கள் மாமா சொன்னார். அப்போ நான் ஆயிரக்கணக்கான பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன்னே, எடுத்து கேட்கக்கூடாதா கொஞ்சம்? என்ன தான் ப்ரீச் பண்ணுறேன்னு கேட்கக்கூடாதா? உண்மையாகவே நான் ப்ரீச் பண்ணுறது சரியாக தப்பான்னா போய் கேட்டு உட்காந்து கேட்டுட்டு அப்புறம் வந்து சொல்லணும் சரியா தப்பான்னு. என்ன ப்ரீச் பண்ணுறேன்னு தெரியாமல் சும்மா பேசக்கூடாது. ஏதோ ரெண்டு லைனை கேட்டு அது பாட்டுக்கு இதுதான் சொன்னார் அவர் அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன பிரசங்கம் பண்ணுறோன்றதை கவனிக்கணும். அதனால தான் பாருங்கள், இதெல்லாம் விலைக்கு போன வாரம் வந்தீங்கன்னா இது கிடையாது, இப்போ இந்த வாரம் சொல்கிறேன் இல்லையா, ரொம்ப எவ்வளோ முக்கியம் பாருங்கள். அப்போ நம்ம வந்து அப்படிப்பட்ட ஒரு கற்பனை சக்தியை போதிக்கிறது இல்லை. நாம் என்ன சொல்கிறோம்னா, புது சிருஷ்டியாக இருக்கிறோம், தேவனுடைய ஜீவன் நமக்குள்ளே இருக்கிறது, புது வாழ்வு நமக்குள்ளே உண்டாயிருக்கிறது. இந்த வாழ்வு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி காண முடியும், இதை எப்படி நான் பார்க்க முடியும்? என் மைண்ட் வழியாக தான் அதை ஃப்ளோ பண்ண முடியும். என் மைண்ட் வந்து அதை பிளாக் பண்ண முடியும், அதை ஃப்ளோ பண்ணுறதுக்கு அனுமதிக்க முடியும், அதுக்கு தடையாக இருக்க முடியும், அல்லது அதை ஃப்ரீயாக ஃப்ளோ பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக அது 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 நீரோட்டம் மாதிரி அப்படியே வெளியே வர்றதுக்கு அதை அனுமதிக்க முடியும். மைண்டு தடையாகவும் இருக்கலாம், அதற்கு வழியாகவும் வேலை செய்யலாம். தடையாக இருக்குதா வழியாக இருக்குதா? நிறைய மைண்டுங்க தடையாக இருக்குது. நிறைய பேர் வாழ்வடையவே முடியாது. ஏன்னு சொன்னால் அவங்க மைண்டு தடை. இஸ்ரவேல் மக்கள் அப்படி தான், மைண்டு தடையாக இருக்கிறனால வாழ்வடைய முடியாது. கடவுள் அவங்க பக்கம் இருக்கிறாரு, வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறாரு, உனக்கு கொடுத்துட்டேங்கிறாரு, எல்லாம் சொல்கிறாரு. ஆனால் இவன் போக முடியலையே, உள்ள கானான் தேசத்தில் நுழைய முடியல. ஏன்னா கடவுள் உதவி செய்யலைன்னு இல்லை, இவனுடைய மைண்டு ஒத்துழைக்கலை. மைண்டு வந்து அவன் போக முடியாதபடி அவனை தடுத்துருச்சு. யாராவது யுத்தம் பண்ணாங்களா, தடுத்தாங்களா, இவனை துப்பாக்கியில் சுட்டாங்களா, நிறுத்தினாங்களா, இவனை யார் தடை பண்ணுது? ஹலோ, ஒரு யுத்தமும் நடக்கல, ஒன்றும் தெரில. அந்த முதல் சந்ததி வனாந்தரத்திலே செத்து போனாங்கன்னு இருக்குது. யார் தடை பண்ணதுன்னு கேட்குறேன். ஒரு ஆளும் தடை பண்ணல, அவங்க மனம்தான் அவர்களுக்கு தடை. நான் சொல்லுகிறேன், நிறைய பேருடைய வாழ்வுக்கு வெற்றிக்கு அவருடைய மனம்தான் தடையாக இருக்கிறது. மனம்தான் தடை, வேற எந்த தடையும் கிடையாது. வேற தடையெல்லாம் தவிடுபடி ஆக்கிடலாம். நம்ம மனதை சரி பண்ணால் மற்ற எல்லா தடையும் மேற்கொண்டலாம். மனம் தடையாக இருக்கிறதுனால தான் அடைய முடியல அதை. அதுதான் பிரச்சனை. எத்தனை பேர் கவனிச்சிட்டு இருக்கிறீங்க? சரி, இந்த மனம் ரொம்ப முக்கியம் பாருங்க. அப்போ இது வந்து இந்த நம்பிக்கைங்கிறது, இந்த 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 கற்பனைங்கிறது உன்னை கற்பனை பண்ணி இனிமே நம்முடைய வாழ்க்கையில் உண்டாக்கலாம். கற்பனையினாலே சில காரியங்கள் புதிதாக நம்முடைய வாழ்க்கையில் வந்து பிறக்கிறது. இன்னொரு விதத்திலையும் கற்பனை வேலை செய்யுது. ஏற்கனவே கர்த்தர் செய்த காரியங்களையும் நாம் எண்ணி பார்ப்பதற்காக கற்பனையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை நம்முடைய கண்களுக்கு முன்பாக நிறுத்தும்படியாக. It works forwards and backwards. இது முன்னாலேயும் போது பின்னாலேயும் போது. கற்பனைங்கிறது இனி நடக்க போகிறதை என்னுடைய மனதிலே நான் எண்ணி பார்த்து அதை குறித்த விசுவாசம், அதை குறித்த காட்சியை எனக்குள்ளே கண்டு அந்த காட்சி நான் எதை காணுகிறேனோ அதையே அடையும்படியாக எனக்கு உதவி செய்யுது. இது ஒர்க்கிங் ஃபார்வர்டு. பேக்வேர்டுனா எனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள்னு வர்ற நேரத்தில் எதை எண்ணி பார்க்கிறேன்? கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகள், எனக்கு செய்த அற்புதங்களை நான் எண்ணி பார்க்கிறேன். எண்ணி பார்க்கும்போது எனக்கு என்ன உண்டாகிறது? இந்த பாசிட்டிவ் இமேஜினேஷனுடைய அதை கொண்டு தான் நான் எண்ணி பார்க்கிறேன். அதன் மூலமாக பலத்தை பெறுகிறேன், ஆறுதலை பெறுகிறேன், பொறுமையை பெறுகிறேன், நம்பிக்கையை பெறுகிறேன், எல்லாத்தையும் பெறுகிறேன். அப்போ நடக்க போகிறதையும் எண்ணி பார்க்க முடியும் என்னால் கற்பனையின் மூலமாக. ஏற்கனவே கர்த்தர் செய்திருக்கிறதையும் நான் எண்ணி இதை காண்பிக்கிறேன் பாருங்கள். 2 நாளாகமம் 29:18 போன வாரம் இதை பார்த்தோம். ஒரு நிமிஷம் பார்ப்போம். 2 நாளாகமம் 29:18, 29:18, 2 நாளாகமம் இல்லை, 1 நாளாகமம், தயவுசெய்து 1 நாளாகமம் 28:18, 29:18. ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையும் நினைவையும், ஆங்கிலத்தில் இமேஜினேஷன் வருது, என்றென்றைக்கும் காத்து அவர்கள் இருதயத்தை உமக்கு நேராக்கியருளும். எப்போ ஜெபம் பண்ணுறான்? ஆயிரக்கணக்கான கோடியை இவன் கொடுக்குறான் தேவாலயத்தை கட்டும்படியாக. சமீபத்தில் போட்ட கணக்கின்படி என்ன சொல்கிறாங்க? $1.5 பில்லியன். 1.5 பில்லியன் எங்கேயோ போயிடுது, 10,000 கோடிக்கு மேலே போயிடுது. அவ்வளோ டாலர்ஸ், அவ்வளோ ரூபா. பரவாயில்ல, ஒரு ஆடு மேய்க்கிறவன் அவ்வளோ பெரிய செக் எழுதி போட்டிருக்கிறான் ஆலயத்தை கட்டுறதுக்கு. ஆடு மேய்க்கிறவனாக இருந்து 10,000 கோடிக்கு செக் அளவுற அளவுக்கு உயர்ந்துட்டான் அவன். அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கொடுத்துருக்கான் அவன், வெள்ளியும் பொண்ணுமா கொடுத்துருக்கான் தேவாலயத்தை கட்டுறதுக்கு. அவனுடைய கீழே இருந்தவங்க தேசத்தார் அதிகாரிகள்லாம் சேர்ந்து அவங்க ஒரு $3.5 பில்லியன் ஒர்த், அதாவது அதை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு 2.5 மடங்கு அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் கொடுத்த உடனே கிட்டத்தட்ட $5 பில்லியன் 30,000 கோடி கிட்ட வந்திருக்குது. எப்படி இருக்கும் பாருங்கள். இது ஒன்றும் இப்போ இதுக்கு போட்டு ஒன்றும் பண்ணல. இதுக்கு வந்து அதையும் இதையும் விற்று சேல் வச்சு ஒன்றும் பண்ணல பாருங்கள். இது குடு குடுன்னு போட்டு ஜனங்களை பிச்சு அது கொடு இது கொடு இப்படி கொடு அப்படி கொடுன்னு போய் ஒன்றும் பண்ணல. வீடு வீடாக போய் கலெக்ட் பண்ண ஒன்றும் பண்ணல பாருங்கள். கொண்டாந்து கொட்டிட்டாங்க ஜனங்க. 30,000 கோடி பொறுமான காணிக்கைகள் வந்து சேர்ந்தது. தேவாலயத்தை கட்டுறேன்னு ஒன்று அப்படி வந்து கொட்டுறாங்க. அவனுக்கு ஒரே ஆச்சரியம், இப்படி ஜனம் இருதயம் இப்படி இருக்குது, இந்த ஜனம் பொல்லாத ஜனம். சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, எது எதுலேயே தப்பான வழியெல்லாம் போவாங்க, பின்வாங்கி போயிடுவாங்க. இப்போ ரொம்ப மைண்டு ரொம்ப நல்லா வேலை செய்யுது. அவன் ஜெபம் பண்ணுறான், இந்த ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையும் நினைவையும் காத்து, இந்த இமேஜினேஷன்ஸ் இப்போ நினைக்கிறாங்களே, இப்போ எண்ணி பார்க்கிறார்களே, இந்த விதமாய் அவர்கள் என்றைக்குமே எண்ணி பார்க்கத்தக்கதாக இவருடைய இருதயத்தை காத்து கொள்ளும் ஆண்டவர். இவங்க மைண்ட் இப்படியே இருக்கட்டும் என்னைக்கும், இவருடைய கற்பனைகள் இப்படியே வேலை செய்யட்டும் என்னைக்குன்னு ஜெபம் பண்ணுறான்.